தஞ்சாவூர் அரசன் லயன்ஸ் சங்கம் சார்பில் மறியல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு வட்டவடிவ டேபிள் சேர் மரக்கன்று வழங்கினார்கள். தஞ்சாவூர் அரசன் லயன்ஸ் சங்கம் சார்பில் மறியல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு வட்டவடிவ டேபிள் சேர் மரக்கன்று உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை மறியல் பகுதியில் உள்ள நகராட்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் நலனுக்காக அரும்புகள் மலரும் என்ற தலைப்பில் தஞ்சாவூர் அரசன் லயன்ஸ் சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கு தானாக முன்வந்தது. அதன்படி இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அப்பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தஞ்சாவூர் அரசன் லயன்ஸ் சங்க தலைவர் கேபிள் செந்தில் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் மாவட்ட ஆளுநர், பொறியாளர், மண்டல தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டு வட்டவடிவ டேபிள் சேர் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினர்.
ஒரு விஷயம். அதாவது தொடர்ச்சியா உங்களோட பணிங்கிறது எல்லா மக்களுக்கும் சென்றடைகிற மாதிரியான பணிகள் தொடர்ச்சியா நடைபெற்றது. ஒரு அண்ணன் அவர்களுக்கு அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அந்த அந்த அரசு.